எல்லோருக்கும் வணக்கம். பாருங்கோ, சுவிஸ் நாட்டின் பனி கொட்டிய அந்த இயற்கை அழகை பாருங்கோ. இது வந்து எங்களோட பேக்யார்ட்லேருந்து தான் எடுக்கிறேன். இங்கே இது எங்களோட பேட்ரியோ. சூரியன் இப்போ இங்கால, இது கிழக்கு பக்கம், இதில் வந்து இப்போ மறைகிறது. இந்த பக்கம் சூரியன் நிற்கிது. இந்த பக்கமாக போய் இந்த வெயில் அங்கே போய் அடிக்குது. இந்த ஊசியில காடுகள் தெரியுதா? ஸ்னோவில் மூழ்கி இருக்குது. இங்கே எங்களை பேக்யார்டில் இல்லை ஸ்னோ. இந்த வெயில் வெளிச்சம் அங்கே தெரியுதா மலையில்? நன்றி, வணக்கம்.